என்ன வணக்கம்.
ஆனா இந்த மாடு கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா, அருமையான மாடு, கண்ணு மாடு தான்.
சூப்பர் மாடுண்ணே. கண்ணு மாடு தானோ? கண்ணு மாடு. கண்ணு காலங்கண்ணே.
கண்ணு காலங்கண்ணு.
மாடு எத்தனை மாடா இருக்குண்ணே?
மூணாயிரத்து மாடு.
மூணாயிரத்து மாடு.
ஆமா ஆமா, அருமையான மாடு.
நல்ல பட்டன் காம்பல அமைஞ்சிருக்கு. நல்ல நிறம் போட்ட நல்லா இருக்கு.
ஆமா, ரெண்டு வேளையும் பன்னெண்டு லிட்டரு சொன்னாங்க.
கறவை எவ்வளவு வரும் என்ன அதுனே? பன்னிரெண்டு லிட்டர் பால் சொன்னாங்க.
ஆமா, பதினோரு லிட்டரு கேரண்டி தந்திருக்காங்க நமக்கு.
ஓ, பதினோரு லிட்டர் கேரண்டி.
ஆமா, கேரண்டி.
லோக்கல் மாடு தான் தானே?
லோக்கல் மாடு தான்.
நீங்க தான் கொடுத்துருக்கீங்க.
ஆமா, இந்த மாடு நார்வேல் போகுதுண்ணே.
யாருக்கு எந்த ஊர் ஆள் கொடுத்துருக்கீங்க? நாகர்கோவில் போகுது.
ஆமா, நாற்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், நாற்பது ரூபான்னு கொடுத்துருக்கு.
எவ்வளவு விலை சொன்னீங்க? எவ்வளவு கொடுத்துருக்கீங்க? நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னீங்க. நாற்பது ரூபா. நல்லா வளர்ப்பு என்னண்ணே?
நல்ல வளர்ப்பு, சூப்பரா இருக்கு.
நல்ல கறவை நல்லா இருக்கும் அப்படிதானே? காட் யாரும் குணமும் நல்லா இருக்கா?
யாருனாலும் கறக்கலாம். கொட கொணப்போகத்துல தங்கம், யாருனாலும்.
சாதுவால இருக்கணே.
ஆமா, ஒன்றும் செய்யலை, அருமையா இருக்கு, அருமையா இருக்கு.
எட்டு வைக்கலாம் ஒண்ணு தூரியா நல்லா இருக்கணே. தூரி ஜம்முன்னு இருக்கு. தூரி நல்லா இருந்தா கறவை நல்லா இருக்குமாண்ணே?
ஆமா,
நல்ல கறக்க வைக்க நல்லா ஈஸியா இருக்குண்ணே.
மாடு பார்க்க கறவை ஜம்முன்னு இருக்கு.
நீங்க எந்த ஊர் வியாபாரிண்ணே?
நம்ம பாளையங்கோட்டை.
பாளையங்கோட்டை வியாபாரி.
ஆமா, பாளையங்கோட்டை கோட்டூர்.
பாளையங்கோட்டையில எந்த இடம் தானே? கோட்டூர்ல இருந்து வந்தா மாடுன்னா வாங்கிக்கலாம்.
எவ்வளவு நாளும் வாங்கிக்கலாம்.
சரி, ஓகே ஓகே.
மாடு எப்பவும் பத்து மாடு இருக்கு.
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன்.
கைப்பால் மாடு எத்தனை மாடு நீ கொண்டு வந்திய?
கைப்பால் மாடு, கைப்பால் மாடு. இன்னைக்கு எட்டு வந்துச்சு.
எட்டு மாடு கொண்டு வந்திய. நீங்க மாடு கம்மியா தான் கொண்டு வந்தீங்களோ?
இன்னைக்கு மாடு கம்மியாக தான் வந்துச்சு.
கம்மியா தான் வந்து. இந்த ஒரு மாடு தான் நிக்கு.
இந்த ஒரு மாடு தான் நிக்கி.
ஒரு மாடு தான் நிக்கு. எத்தனை மாடா இருக்கு இந்த மாடு?
இது மூணாவது மாடு.
மூணா நீத்து மாடு. கறவை எவ்வளவு வருங்க?
கரை ரெண்டு ஒரு எட்டு இருக்கு.
எட்டு இருக்கு. ஒரு ஏழுக்கு தப்பு வராது.
ஆ, கரெக்டான வார்த்தை அதான்.
கரெக்டான வார்த்தை. விலை எவ்வளவு சொல்லுதிய?
அது முப்பது ரூபா சொல்லுது.
முப்பது ரூபா சொல்ல. இளஞ்சனாருக்கு வாய்ப்பு இருக்கா அப்படி?
அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ஆனா நமக்கு தெரியாது. ஆனா முப்பது ரூபா சொல்லுதிய. ஃபைனல் எவ்வளவு விடுவியா? எவ்வளவு வரை கேட்காங்க?
என்னத்துக்கு இருபத்தஞ்சுக்கு மேல வந்தா விட்டுடலாம்.
இருபத்தஞ்சுக்கு மேல வந்தா கீழே விட முடியாது.
கீழே விட்டா நெட்டு வந்துடும்.
நட்டை வந்துருனே. நீ நம்ம எந்த வியாபாரி?
ஆமா, கறிவெல்லாம் வந்தா
கறிவலை வியாபாரி. கறிவலை வந்தா மாடு வாங்கிக்கலாமா?
அதை வாங்கி லேட்டு வந்தா ரொம்ப சொல்லி
எத்தனை மாடு எத்தனை மாடு திருப்பி எப்போதும் ஆஹ் அங்க மாடு வாங்கிக்கலாம் அப்படிதானே?
இப்போதைக்கு வீட்டுல ரெண்டு கிடக்கு. ஆ, வாங்கிக்கலாம் வாங்கிக்கலாம்.
ஆ, கிராஸு.
நாட்டு மாடுல கிராஸ் சித்து மாடு அப்படிதானே?
ஆமாம், கண்ணு மாடு.
கண்ணு மாடா எப்படி? என்ன கண்ணு இருக்குன்னா? சரி, ரைட்டு. மாடு எத்தனை மாடா இருக்கும்?
மாடு தலையத்து.
தலை இது கறவை எவ்வளவு இருக்கும்?
கரை கறவை மூணு மூ ரெண்டு இருக்கு.
மூணு ரெண்டு அஞ்சு இருக்குன்னு சொல்லியே.
அஞ்சு இருக்கு, அஞ்சு இருக்கு.
ஆனா நாலுக்கு தப்பு இருக்காது அப்படிதானே?
ஆ, தப்புலாம் கிடையாது, தப்புலாம் கிடையாது.
தப்புலாம் இருக்காது. விலையில எவ்வளவு சொல்லியா?
விலை இருபத்தஞ்சு ரூபா தான் சொல்லுவேன்.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்லிய. எவ்வளவுனா ஃபைனலா கொடுப்பி? எவ்வளவு கேள்வி வேற இருக்கு?
ஒரு ஒரு இருபத்தோரு ரூபா இருபத்தி ரெண்டு ரூபான்னா கையில் கொடுத்துருவேன்.
ஓ, இருபத்தி ஒண்ணுல கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், நல்ல மாடு.
ஆனா மாடு சித்து மாடு தான். நல்ல மாடு. எத்தனை வருஷம் வச்சுக்கலாம் இங்கயா?
இது இன்னொரு பத்து வருஷம் வச்சுக்கலாம்.
பத்து வருஷம் கவலைப்படாம வச்சுக்கலாம்.
ஆமாம்.
நீங்க எந்த ஊர் வியாபாரி?
எனக்கு சிவப்பெரிய சிவப்பெரிய.
சிவலப்பேரி வியாபாரி. சரிங்க. அருமையான கலர் கண்ணுட்டி வாங்கிட்டு போறீங்க. கண்ணுட்டி எத்தனை மாசம் கண்ணுட்டியா இருக்கும்ண்ணே?
கண்ணுட்டி இப்போ பத்து மாதம் ஆயிடுது.
பத்து மாசம் கண்ணுட்டியா இருக்கும். நல்ல சூப்பர் லைனேஜ் உள்ளதை பார்த்து வாங்கிருக்கீங்க. என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பாஞ்சு ரூபா சொன்னாங்க.
பதினஞ்சாயிரம் ரூபா சொன்னாங்க. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நான் பத்து ரூபாய்க்கு.
பத்து ரூபாய்க்கு மதிச்சு. எவ்வளவு ஃபைனலா முடிச்சு போறீங்கண்ணே?
பதினொன்றரை.
பதினொன்னு அரை. எதனால கண்ணுட்டி வாங்கி வளர்க்க, மாடு வாங்கி வளர்க்கலாமே?
சும்மா வளர்க்கத்தான்.
ஓ, வளர்க்கலாம். வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கிய?
ரெண்டு.
ரெண்டு மாடு வச்சிருக்கிய. சரி, ஓகே. இது கரெக்டா எப்பவும் பருவத்துக்கு வரணும். செனப்புறத்துக்கு எத்தனை எத்தனை மாசத்துல வரும்ண்ணே?
இன்னும் பத்து மாதம் ஆகும்.
பத்து மாசம் கரெக்டா ஆயிரும்ண்ணே. ஆனா இது தாய் மாடு எவ்வளவு பால் கறந்துருக்கு உங்க கணிப்புண்ணே?
ஏழு லிட்டர்.
ஏழு லிட்டர், ஏழு ஏழு லிட்டர், பதினாலு லிட்டர் கறந்துருக்கு. இந்த கண்ணுட்டி எவ்வளவு கறக்கும்னு நினைக்க எதிர்பார்த்து வாங்கிட்டு போறீங்கண்ணே?
அதை மாதிரி கறக்கணும்னு நினச்சி ஏங்குது.
அதே மாதிரி கறக்கும் கண்டிப்பானே. சரி, ஓகே ஓகே. நல்லா அருமையான கண்ணு.
மூணாயிரத்து மாடு. என்ன விலைக்கிட்ட வாங்கிட்டு போறா?
முப்பத்தி அஞ்சு.
முப்பத்தஞ்சாயிரம். எந்த இருந்து வாரமுக்கா?
மாயனேரி.
மாயநேரி. எத்தனை படிக்க?
அஞ்சு.
அஞ்சு படிக்க. வீட்டுல எத்தனை மாடு இருக்கு உங்க வீட்டுல?
எட்டு மாடிட்டு இருக்கு.
எட்டு மாடு இருக்கோ? நீ மாட்டுல பால்லாம் கறப்பியா?
ம்ஹும்.
பால் கறக்க தெரியாதோ? வீட்டுல ஏதாவது மாட்டுக்கு வேலை செய்வியா? புல் அள்ளி போடுவியா? சாணி அள்ளி போடுவியா?
ம்.
எல்லாம் வேலை செய்வானே? சரி, ஸ்கூல் போயிட்டு வந்து வேலை செய்வியோ? சரி சரி சரி.
ஆ ஆமாப்பா,
அச்ச பிராசான மாடு, கைப்பால் மாடு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்கணும்?
இது ஒரு மூணு லிட்டர் இருக்குப்பா.
மூணாயிரத்து மாடா இருக்கும் அப்படிதானே? கறவை எவ்வளவு இருக்கும்? என்ன யாதுனே?
நாலு மூணு ஏழு லிட்டர் இருக்குப்பா.
நாலு மூணு ஏழு லிட்டருக்கு ஒரு ஆறு லிட்டர் பாலுக்கு தப்பு வராது, தப்பு வராது.
தப்பு வராது வராது.
இளஞ்சனா இருக்க வாய்ப்பு இருக்கா? என்ன யாது?
சென்னைக்கு வாய்ப்பு நம்மளுக்கு தெரியல, நம்ம பார்க்கல.
வாய்ப்பு ரொம்ப கம்மி தான். பார்க்கல. மாடு எவ்வளவு விலை சொல்லுது? என்ன யாதுனே?
மாடு முப்பத்தி மூணு ரூபா தான் சொன்னேன்.
முப்பத்தி மூணு ரூபா சொல்லுதிய.
ஆமா,
எவ்வளவு வரை கேட்காங்க? எவ்வளவு ஃபைனலா உடுவிய?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், முப்பத்தி மூணு கேட்டாங்க, முப்பத்தி ரெண்டு கேட்டாங்க, அதோட இருக்கு.
அதோட நிக்கு ஆளே இல்ல.
இப்ப ஆளே காணோம். இல்ல, அதனால இனி என்ன விலை கேட்டாலும் கொடுக்கத்தான் ரெடி.
ஃபைனலா எவ்வளவு விடலாம்? ரெடிதான்.
ஆமா.
சரி சரி சரி.
ஆமா, மாடு வயிறு தண்ணி குடிக்கல,
கண்ணு மாடு கொஞ்சம் உடசலா தான் இருக்கு. என்னங்கய்யா?
மாடு கொஞ்சம் வாட்டத்தில் இருக்கு.
ஓ, கொஞ்சம் வாடல தான் இருக்கனே. கண்ணு என்ன கண்ணு கண்ணு என்ன கண்ணுங்கய்யா?
ஆமா, கறவை காலங்கன்னு
காலங்கண்ணு. கறவை எவ்வளவு வரும்? என்ன அதியா?
ஒன்பது லிட்டருக்கு நாலு அஞ்சு ஒன்பது.
நாலு அஞ்சு ஒன்பது லிட்டர் பால் இருக்கு. ஆனா மாடுல குணவளத்து அருமையான மாடு இருக்குண்ணே.
ஆமா ஆமா ஆமா, எங்களுக்கு திருக்கணங்குடி
சாதுவான மாடு தான். நீங்க எந்த வியாபாரி? திருக்குறங்குடி வியாபாரி. விலை எவ்வளவு சொல்லி என்ன அதுங்கய்யா?
முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் கண்ணு மாடு சொல்லுதிய.
ஆமா, ஒரு முப்பத்தி ரெண்டு ரூபா கொடுத்துடலாம்.
எவ்வளவு ஃபைனலா விடுவிய? முப்பத்தி ரெண்டுனா விட்டுறலாம்.
ஆ, இருபத்தெட்டு ரூபாய்க்கு கேள்வி கொடுக்கல.
எது வரை கேள்வி இருக்கீங்கயா? இருபத்தெட்டு கேள்வி இருக்கு. சரி, நாட்டு மாடு, நாட்டு மாடை பத்தி சொல்லுங்க. நாட்டு மாடு, நாட்டு மாடு தானே இது?
ஆமா ஆமா, மாடு மூணாச்சு.
நாட்டு மாடு கண்ணு மாடு தானோ? கண் மாடு எத்தனை இது மாடா இருக்குங்கய்யா? மூணா நீத்து. விலை எவ்வளவு சொல்லி என்ன அதுங்கய்யா?
இருபத்தி ஏழு ரூபா சொல்றேன்.
இருபத்தி ஏழு ரூபா சொல்றியா? ஃபைனல் எவ்வளவு விடுவியா?
இருபத்தஞ்சு ரூபா விட்டுடலாம்.
கறவை எவ்வளவு வரும்?
காலை மூணு ரெண்டரை இருக்கு.
மூணு ரெண்டரை இருக்குண்ணே. கண்ணுடி பாலப்புறம் குடிச்சு விட்டோம்.
ஆமா
ஒரு நா நாலு தப்பு வராது, நாலு தப்பு வராது.
ஆமா.
சரிங்க ஐயா. எந்த இருந்து வாரிய?
நான் கருங்கல் ரெண்டு வரேன்.
கருங்கல்ல இருந்து வரைய, நார்வேல இருந்து வரைய, எடுதானே?
கருங்கல். ஆமாம், நார்வல் கன்னியாகுமரி மாவட்டம் கருங்கல்.
ஆஹ் கருங்கல்ல இருந்து வாரிய.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு மாடு வாங்கிருக்கிய அப்படிதானே? இந்த மாடு கைப்பால் மாடு வாங்கிருக்கீங்களோ? கைப்பால் மாடு தான், கண்ணு மாடு இல்ல அப்படிதானே?
இல்லை, கண்ணு இல்லை.
கண்ணு இல்ல. கறவை எவ்வளவு இருக்குன்னு சொல்லியிருக்காவ? ஆஹ்
சொன்னது நான் கேட்கல கேட்கல.
கேட்கே இல்ல. உங்க கணிப்பு எவ்வளவு இருக்கும்? உங்க கணிப்பு ஆஹ் ரெண்டு ரெண்டு இருக்கும், மூணு ரெண்டு இருக்கும்.
எங்களுக்கு ஒரு மூணு ரெண்டாம் இருக்கும். மூணு ரெண்டாம்.
சரி, அஞ்சு லிட்டர் பால் இருக்கும் கணிக்கிய அப்படிதானே?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மாடு இனி எவ்வளவு நாள் இருக்கும்னு நினைக்கிய?
மாடு இருக்கு, அது கொஞ்ச நாள் நிற்கும்.
கொஞ்ச நாள் இருக்கும். என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சிருக்கிய?
விலை வந்து பத் இருப இருபதாயிரம் இருபது இருபத்த ஆ அவிய வந்து இருபத்தி ஆறு சொல்லிச்சுனோம்.
ஆஹ் இருபதாயிரம். அவ எவ்வளவு சொன்னாவ? எவ்வளவு சொன்னாவ? இருபத்தாறு சொல்லி இருபது முடிச்சு வாங்கிட்டு போறியா அப்படிதானே?
ஆ இருபது அரை இருபது இருபதாயிரத்தி அஞ்சூறு.
இருபதாயிரம். வீட்டுல எத்தனை? ஐநூறு ஐநூறு. வீட்டுல எவ்வளவு எத்தனை மாடு வச்சிருக்கிய?
வீட்டில் இல்லை, இருந்த கொடுத்துட்டேன்.
இருந்தா கொடுத்தாச்சு. எதனால கொடுத்திய?
கொடுத்தா நோய் பிடிச்சிட்டு இருந்தாலும் ஆ கொடு.
இப்போ நோய் பிடிச்சு கொடுத்து இப்போ ஒரு மாடு வாங்கிருக்கிய அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
உங்களுக்கு உங்க ஏரியால நல்லா கறவை கறக்கும் அப்படிதானே மாடு? என்ன தீவனம் என்ன தீவனம் கொடுப்பிய?
ஆ கறவை புளியமுத்து கொடுப்போம்.
ஆ புளிமுத்து குடிப்பிய. புளிமுத்து நல்லா பால் இருக்கும் அப்படிதானே?
புண்ணாக்கு. ஆமாம் ஆமாம், புளியமுத்து பால் இருக்கும்.
ஆ வேற?
அது தேங்காய் தேங்காய் புண்ணாக்கு, தேங்காய் புண்ணாக்கு, குச்சி, மாட்டு மிச்சர்.
ஆ மாடு நல்ல மீன் இருக்கும். ஆ தேங்காய் மாடு வேற? ம் ஓ மிச்சம் இருக்கும் அந்த மாதிரி குடிப்பிய. ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோ?
ஆமாம், நான் எங்கள் ஊரில் சுசேரியில் நு முப்பத்தி எட்டு போட்டு எடுக்கணும்.
ஆ நேரடினா
வேற வெளியில என்ன ஐம்பது ரூபா போட்டு நாங்கள் வாங்கிட்டு இருக்கோம் இப்போ.
வாங்கி ஐம்பது ரூபா கொடுத்துருவிய. நல்ல லாபம் உண்டு அப்படிதானே?
ஆமாம் ஹலோ, ஐம்பது ரூபான்னா.
வணக்கம் ஐயா.
எப்படி இருக்கிய?
நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கீங்களா?
ஒரு கிரு கிளாஸான கண்ணுக்குட்டி, ஒரு ஜெர்சி மாடு அப்படிதான்.
ஆ ஆமா, நல்லா தாய் தாய் இல்ல,
தாய் பிள்ளையும் தானோ? இது தாய் பிள்ளையா வேற வேறயா?
அது வேற இது வேற.
அது வேற இது வேற.
ஆமா,
சரி ரைட்டு. இந்த மாடை பத்தி சொல்லுங்க. இது எத்தனை ஆயிரத்து மாடு?
மாடு ரெண்டானத்து கிடையாது.
ரெண்டானித்து கிடாரி. கறவை எவ்வளவு வரும்?
ஆமா, கறவை நாலரை அஞ்சு இருக்கு.
என்ன அதுங்கயா? நாலரையும் அஞ்சு இருக்கு.
ஆமா ஆமா, கைப்பால் மாடு.
கண்ணு கிடையாது. கைப்பால் மாடு. கைப்பால் மாடு. இளஞ்சன வாய்ப்பு இருக்கா?
இல்ல, சென்னைக்கு வாய்ப்பு இல்ல.
சிறப்பு சென்னைக்கு வாய்ப்பு இல்ல. விலை எவ்வளவு சொல்லி என்ன யாது?
மாடு மாடு முப்பத்தஞ்சு ரூபா சொல்லுதேன்.
முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றிய.
ஆமா, நூ முப்பத்தி ரெண்டு இருபத்தி ஏழு வரை கேட்காங்க.
எது வரை கேட்காங்கய்யா? இருபத்தி ஏழு வரை கேட்க. எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்னு நினைச்சு வந்திய?
ஃபைனலா வந்தா முப்பது ரூபா வந்தா விட்டுருவோம்.
முப்பது ரூபா விட்டுறலாம் அப்படிதானே?
ஆமா ஆமா, இந்த மாதிரி திருக்கணி வெட்டி தவிர ரூபா இருபதாயிரம் சொன்னேன்.
சரி ஓகே. இந்த கிருக்கன் வட்டி பத்தி சொல்லுங்க. இருபதாயிரம் சொல்லுது. எவ்வளவு ஃபைனலா விடுவிய?
பாஞ்சு ரூபா பதினாயிரம் கேட்காங்க.
பதினஞ்சு ரூபா விட்டுறலாம் அப்படிதானே?
பாஞ்சு ரூபாய்க்கு பதினாறாயிரம் கேட்டாங்க.
எவ்வளவுனா ஃபைனலா விடலாம்?
ஃபைனலா இருபது ரூபா பதினெட்டு விடலாம்.
பதினெட்டுனா விட்டுறலாம். நீங்க எந்த ஊர் வியாபாரி?
எனக்கு நான் கூடலூர், வாசனூர், வாசனூர் கிழக்க சரவல்.
கூடலூர் வியாபாரி. வாசனூர்.
சொல்லுங்க.
கிர்ரு கொஞ்சம் கிராஸான மாடு அப்படிதானே?
ஆமா, இது கிராஸ் கிராஸ் விட்டு மாடு.
கிர்ரு கிர்ரும் ஜெர்சியும் கிராஸான மாடு.
ஆமா ஆமா,
நல்ல ரோஸ் மடி மாடு.
அருமையான மடி.
கொஞ்சம் உடசாக ஹைட்டான மாடு.
ஆ, நல்ல உயர நீள மாடு.
நல்ல ஹைட்டு. என்ன எத்தனாயிரத்து மாடா இருக்குண்ணே?
ஆமா, என்ன மூணு இத்தம்னா வருது.
மூணாயிரத்து மாடு. கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
கறவை ஒரு பதினோரு லிட்டர் சொல்லிருக்காங்க.
பதினோரு லிட்டர் வரும்.
ஆறு அஞ்சு பதினொன்று சொல்லிருக்காங்க.
பதினோரு சொல்லியிருக்காங்க.
ஆமா, பத்து லிட்டர் விடாது.
எவ்வளவு வரும் உங்க கணிப்புண்ணே? பத்து லிட்டர் விடாது.
ஆமா, பத்தெட்டு சொல்லுதேன்.
விலை எவ்வளவு சொல்லு? என்ன அது எவ்வளோ?
நாற்பத்தஞ்சு ரூபா சொல்லுதேன்.
நாப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்றீங்க.
ஆமா, இருக்கலாம்.
இளைஞருக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி இருக்கலாம்.
மாட்டுக்கு அப்படி ஒன்றும் சொல்லலை.
சரி நாப்பத்தஞ்சாயிரம் சொல்ல. எவ்வளவுனா ஃபைனல்ல விடுவிய?
கெட்ட நெருங்கி வந்தா கொடுத்துருவோம்.
எவ்வளவு கிட்ட நெருங்கினா எவ்வளவு சொல்றிய?
நாற்பது ரூபாய்க்கு மேலே எங்கனே வந்தா அட்ஜஸ்ட் பண்ணி கொடுத்துக்கூடும்.
சரி ரைட்டு.
அதை பத்தி ஒன்று.
இது மோட்டி டைப்பான மாடு அப்படிதானே?
அவன் மோட்டை பாய் கண்ணுட்டி கிடக்கு, உடசல் தான்.
கொஞ்சம் உடசல் தான். கறவைல வரும்
கறவை ரெண்டு வழி எட்டு லிட்டர் இருக்கு.
எட்டு லிட்டரு.
ஆமா,
ஒரு ஏழுக்கு தப்பு இல்ல, ஒரு ஆறு வரை கறக்கும்.
ஆறு பல்லு தான்.
ஆ
எட்டு லிட்டர் வருதுன்னு உறுதியா சொல்லியிருக்காங்க.
ஒரு ஒரு ஆறு கண் நம்ம கணக்கு தப்பு இருக்காது.
ஆறுக்கு ஆறு ஆறு குறையாது, ஆறு குறையாது.
ஆறு குறையாது.
ஆமா, அது முப்பத்தி மூணு ரூபா சொன்னேன்.
அது விலை எவ்வளோ? முப்பத்தி மூணு. இந்த கருப்பு கைப்பால் இது எவ்வளவு சொல்றிய?
கருப்பு கைப்பால் ரெண்டு வழி ஏழு லிட்டர் பால் இருக்கு.
ஏழு லிட்டர் பால் இருக்கு.
நம்ம முப்பத்தி மூணு, அது முப்பது முப்பது ரூபா அவ்வளோ சொல்லுது.
சரி எவ்வளவு ஃபைனலா விடுவியா?
வந்தா குறைச்சி கொடுத்துக்கிடுவோம்.
வந்தா குறைச்சு கொடுத்துடலாம்.
ஆமா, நம்ம கைப்பால் மாடு குணப்பாத்துல தங்கமா நிற்கும்.
நல்லா கைப்பால் மாடு தான் இது. ஆனா சூப்பர் மாடுண்ணே. நல்லா காட்டு மஞ்சள் நல்லா இருக்கும். கொஞ்சம் உடசலா இருக்கு.
ஆமா ஆமா, நல்லா இருக்கும்.
ஆனா ஒரு சம்சாரி வேணுமா நல்லா இருக்கும்ண்ணே. கறவை எவ்வளவு வரும்ண்ணே?
ரெண்டு வழி ஒன்பது லிட்டர் சொல்லியிருக்காங்க.
ஒன்பது லிட்டர் பால் சொல்லியிருக்காங்க.
ஆமா, நல்லா இருக்கு.
ஆனா மட்டில நல்லா இருக்குண்ணே. நல்ல தீவனங்கள் வச்சு பார்த்தா சூப்பரா இருக்கும்.
ஆ, விலையில முப்பத்தி மூணு ரூபா சொல்லுது.
இது விலை எவ்வளவு சொல்லிய? முப்பத்தி மூணு. ஃபைனல் எவ்வளவு கொடுப்பிய?
வந்தா குறைச்சி கொடுத்து விடுவோம்.
வந்தா குறைச்சுக்கலாம்.
ஆமா,
சரி வணக்கம்.
வணக்கம்.
கைப்பால் மாடு தானா?
நம்ம கைப்பால் தான்.
ஜெர்சி கிராஸான மாடு. எத்தனை மாடா இருக்கும்னா இது?
ஆமா, ரெண்டாயிரத்து
ஆஹ் ரெண்டாயிரத்து. கறவை எவ்வளவு வரும்ண்ணே மாட்டுல?
தரம் ஒரு எட்டு வரும்.
கறவை ஒரு எட்டு வரும் சொல்லுதிய. ஒரு ஆறுக்கு தப்பு வராது.
ஆமா, விலை இருபத்தொன்னு.
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுனே? இருபத்தி ஒண்ணு.
ஒன்றும் இல்லை, ஒரு பதினெட்டா வெட்டலாம்.
ஃபைனல் எவ்வளவு விடுவிய? பதினெட்டுலாம் விட்டுறலாம்.
ஆமா, இது ரொம்ப மோசம் தான், மோசம் தான்.
சந்தை எப்படி இருக்கு இந்த வாரம்? ஆ மோசம்தான், விற்பனை இல்லைண்ணே. மாடுலாம் அப்படியே நிக்கு.
இன்னைக்கு விருப்பம் இல்லை, அப்படியே இன்னைக்கு.
சரி, ஓகே ஓகே ஓகே. ஒரு நாட்டு மாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமாண்ணே.
மாடு மடி இல்ல, ஒண்ணுமே இல்ல.
ஆ இளைஞனே இருக்குன்னு இருக்காப்ல, நம்ப முடியாது.
மாடு சன மாடா இருக்கு அப்படிதானே? இளஜனையா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஒரு நம்பிக்கையில தான் வாங்கிட்டு போறீங்க.
நம்பிக்கையில தான் வாங்கிட்டு போகுது.
ஆனா மாடு பார்க்கும்போது சன மாதிரி தெரியல, அப்படிதானே?
தெரியல தெரியல, வெத்து மாடு மாதிரி தான் இருக்கு.
தெரியல, வெத்து மாடு மாதிரி தான் இருக்கு. விலையில எவ்வளவு சொன்னாலும் என்ன அதுனே?
பதினெட்டு ரூபா சொன்னாப்ல.
பதினெட்டு ரூபா சொன்னாங்க.
ஆமா, நம்ம பதினஞ்சுன்னு வாங்கிட்டு போறோம்ண்ணே.
எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? பதினஞ்சுன்னு வாங்கிட்டு போறீங்க. சரி, மாடு போய் நம்ம வந்து நாட்டு மாடுனா தைரியம் வாங்கிட்டு போறலாம். மாடு சென சென பிடிச்சிரும்.
தைரியம் வாங்கிட்டு போறோம், பிடிச்சிரும்.
வீட்டுல காலை வச்சிருக்கீங்களோ?
வீட்டில் நம்ம மாட்டில் காளை கிடக்கு.
காலை கிடக்கு. மாடு எத்தனை மாடு வீட்டுல வச்சிருக்கீங்க?
நம்ம வீட்டில் இருபது மாடு கிடக்கு.
இருபது மாடு இருக்கு. காலை வச்சிருக்கீங்க.
காளை வச்சிருக்கு.
காலை இதே சைஸ் காளையா பெரிய காளையாண்ணே?
இது இதே சைஸ் காளை தான்,
இதே சைஸ் காளை தான். இந்த மாடெல்லாம் ஒரு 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 லிட்டரு ஒன்று லிட்டர் பால் தான் கறக்கும்.
அவ்வளோதான் கறக்கும்.
நம்முடைய மேய்ச்சல் மட்டும்தான்.
ஆமாம், மேய்ச்சல் மட்டும்தான், எந்த ஏரியும் போட மாட்டேன்.
ஆஹ் நம்முடைய அதே மாதிரி மாட்டுக்கு நோயும் வராது, ஒண்ணும் வராது, ஒண்ணும் வராது.
வீட்டுக்கு ஒன்றும் வராது. ஆமாம் ஆமாம், மாடு வீட்டுக்கு வந்துடும்.
காலையில அவுத்து விடுவியே, சாயங்காலம் மாடு வரும், அவ்வளவுதான், வீட்டுக்கு வந்துடும்.
வீட்டுக்கு வந்துடும், எந்த மான பிரச்சனை கிடையாது.
எந்த வித பிரச்சனையும் இல்லை. ஆனா எல்லா மாட்டுலயும் பால் கறப்பீங்களா?
எல்லா மாட்டுலையும் அது நம்ம செல்ல மாடு கொடுக்கும், செல்ல மாடு கொடுக்காது.
கொஞ்சம் எத்துமே, அது எப்படி நம்ம பார்க்க முடியும்?
அது நம்ம இப்போ நம்மளே கொடுக்கும், அடுத்த ஆள் கிட்ட வர விடாது.
ஆஹ் அடுத்தளுக்கு உங்களுக்கு எல்லா மாடு தருவேனே.
எல்லா மாடும் தரும்.
இப்ப இந்த மாடு வெளியுள்ள மாடு வாங்கிட்டு போறீங்க, சரியா?
ஆமா,
நாட்டு மாடு வாங்கிட்டு போறீங்க. இந்த மாடு சாதுவான மாடுன்னு எப்படி கணிச்சீங்க?
ஏன்னா நம்மகிட்ட போனோம்னா தடை கிடை விட்டு மாட்டை அப்படியே ஈனங்குள்ளேயே மாட்டை கை வேலை கொண்டாந்துருவேன்.
கொண்டு வந்துருவீங்க
உண்ணி இப்போ உண்ணி எடுக்க அப்படி எடுக்க இப்படி எடுக்கணும், அப்படியே மாட்டை கை அப்படியே கொண்டாந்துருவேன்.
குளிப்பாட்ட வைக்க. சரி, எல்லாருமே நாட்டு மாடு வளர்க்கணும்னு விரும்புறாங்க, சரிங்களா?
ஆ ஏன்னா நாட்டு மாட்டுல வரணும்னு என்ன கேட்டீங்கன்னா வருமானம் கிடையாது.
வருமானம் இல்லைன்னா இப்ப பொதுவா வீட்டுல ஒரு நாட்டு மாடு வளர்க்கணும்னு ஆசைப்படுறாங்க.
ஆ ஆமா,
அவங்க இப்படி மாடு போய் போய் பால் கறக்க முடியுமா முடியாதானே?
அது வந்து சின்ன கண்டில இருந்து வந்தா பால் கறக்கலாம்.
பால் கறக்க. ஐயா, ஒரு கண்ணு மாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா.
கருப்புலர் மாடு, நல்ல ஹச்சு பிராசன மாடு, காலை கண்ணு புழுக்குனே நல்ல மடி செட்டா நல்லா இருக்கு. மாடு எத்தனாயிரத்து மாடா இருக்குங்கய்யா? கறவை எவ்வளவு வரும்? கறவை எவ்வளவு வரும்?
ஒன்பது லிட்டர் கறக்கும்.
எவ்வளவு வரும்ண்ணே?
ஒன்பது லிட்டர் ஓடுங்காங்க.
ஒன்பது லிட்டர் வருங்க. ஆனா ஒரு எட்டுக்கு தப்பு வராது அப்படிதானே?
ஆமா ஆமா, ஒரு ஏழு எட்டு இருக்கும்னு நினைக்கிறேன்.
மா ஏழு கண்டிப்பா எட்டு இருக்கும். எந்த ஊர் போகுதுண்ணே?
ஆ, இது சாத்தான்குளம்.
எந்த ஊர் போகுது? சாத்தான்குளம் போகுது. வீட்டுல எத்தனை மாடு வச்சிருக்கீங்க? ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
வீடு வீட்டு நாலு அஞ்சு மாடு கிடக்கு.
நாலு அஞ்சு மாடு. ஒரு லிட்டர் பால் எவ்வளோ நம்ம ஏரியால?
நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கு.
நாற்பது நாற்பத்தஞ்சு ரூபா. சரி, ஓகே. மாடு வளர்ப்பு லாபம் இருக்கா இல்லையாண்ணே?
நானும் முப்பது ரூபான்னு வாங்கியிருக்கு.
ஆஹ் முப்பது ரூபா வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
சரி சரி. எவ்வளவு மதிச்சு இந்த மாடை பார்த்தோன்னே?
நாங்கள் இருபத்தேழு ரூபா இருபத்தெட்டு ரூபாய்க்கு பார்த்தோம். முப்பது ரூபாயில குறைவுன்னாங்க.
சரி, முப்பது ரூபா. சரி, மாடு நல்லா மடி நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு போறேன். ஒரு லிட்டர் பால் நம்ம ஏரியால எவ்வளோண்ணே?
நாற்பத்தஞ்சு ரூபாயா இருக்கு.
நாற்பத்தஞ்சு ரூபா இருக்கு. லாபம் இருக்கா இல்லையா மாட்டு வளர்ப்புல?
இருக்கு. வளர்க்க நம்ம காட்டுக்கிட்டு மேய்ஞ்சி வளர்த்தா
ஓ, லாபம் இருக்கு. சரி. அண்ணா, எந்த ஊர்ல இருந்து வரீங்கண்ணே?
ஆ சொல்லுங்கண்ணே. நான் இடையூறு வரேன்.
இடைங்குளத்துல இருந்து வரீங்க.
ரெண்டு ஒட்டாங்கால, அருமையான ஒட்டாங்கால வாங்கிக்க அப்படிதானே?
ஆ, ரெண்டு ஒட்டாங்க, அருமையான ஒட்டாங்கால.
ரெண்டு காலை எப்படி, பல்லு எப்படி, என்ன அதுனே?
பல்லு அவ்வாறு பல்லுப்பா, அவ்வாறு பல்லு.
பல்லு அவ்வாறு பல்லு, ஆனா ரெண்டு உடசலா இருக்கு.
வாடி பேத அடக்கு ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது.
ஆ ஒண்ணும் செய்யாது அப்படிதானே?
வாடி பேத அடக்கு ஒண்ணும் செய்யாது, ஒண்ணும் செய்யாது.
விலையில எவ்வளவு சொன்னாலும் என்ன அதுனே?
விலை அவரு எண்பது ரூபா கேட்டாரு.
எண்பது ரூபா கேட்டாவ. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நான் ஐம்பத்தஞ்சு ரூபா கேட்டேன் அவர்கிட்ட.
ஐம்பத்தஞ்சு ரூபா பசுகள் எவ்வளவு மதிச்சிய? உங்க மதி மதிப்பு எவ்வளவு?
ஐம்பத்தஞ்சு கேட்டு போற அறுபது கேட்டு போற அறுபத்தஞ்சு முடிஞ்சு.
அறுபத்தஞ்சு. கரெக்டான விலையா கூடுதலா?
ஐயாயிரம் ரூபா கூட.
ஐயாயிரம் ரூபா கூட. அறுபதாயிரத்தான் காணும்னே.
ஆமா ஆமா ஐயா, ஆமா ஆமா ஐயா.
கொஞ்சம் உடசலா இருக்குண்ணே. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
விவசாயத்துக்கு
ஆஹ் விவசாயத்துக்கு. மரடிக்க என்னெல்லாம் பழக்கிறீங்கன்னு சொல்லியிருக்காவனே.
அவரு எல்லாம் பழக்கிருக்கா, வண்டி அடிச்சிருக்காரு, மரங்கள் எல்லாம் அடிச்சிருக்காரு.
என்னண்ணா எல்லாம் அடிச்சிருக்கு, ஒண்ணும் பிரச்சனை கிடையாது அப்படிதானே?
ஒண்ணு ஒரு பிரச்சனை இல்லை.
குணம்லாம் எப்படி இருக்கு?
குணம்லாம் நல்ல குணம் தான்.
எது ரைட் எது லெஃப்ட்?
இது ரைட்டு லெஃப்ட்
அப்படியா? எப்படி நீ கரெக்டா கண்டுபிடிக்கணும் ரைட் லெஃப்ட்னு?
இல்ல மாடு இப்போ பத்து மணி தெரியுமில, ரைட் லெஃப்ட் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம்.
கரெக்டா நம்ம கண்டுபிடிக்க முடியும் அப்படிதானே?
ஆமா ஆமா, அது தோரணம் கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாரு.
என்னென்ன தீவனங்கள் கொடுக்கணும்னா என்ன அதுனே?
அது சாப்பாடு கொடுக்க வேண்டியதானே.
என்ன சாப்பாடுலாம் கொடுப்பிய?
வைக்கல் கொடுக்கணும், பருத்தி விட்டை கொடுக்கணும், புளியங்கூர் கொடுக்கணும், எல்லாம் கொடுக்கணும் இந்த மாட்டுக்கு.
ஆஹ் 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 இதெல்லாம் கொடுத்தாலே போதும் அப்படிதானே?